அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இம்மாதம் மிகவும் ஒரு புனிதமிக்க மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்துல எப்ப பார்த்தாலும் மௌலூது மீலாது என்று அதிக அதிகமாக மௌலூதுகளும் மீலாதுகளும் கொண்டாடப்படுகிறது. காரணம், இம்மாதத்தில் தான் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்பூ உலகில் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறைஷி குலத்தை சார்ந்த அப்துல்லா, அவங்க குறைஷி குலத்துல ஹாஷிம் அப்படின்ற ஒரு கிளையை சார்ந்த அப்துல்லா அவங்களுக்கும் ஜஹரா அப்படின்ற ஒரு கிளையை சார்ந்த ஆமீனா அம்மையார் அவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிபி 570 அன்னைக்கு பிறக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கக்கூடிய அந்த வருடத்திற்கு ஆமுல் ஃபீல் அப்படின்னு சொல்லி பெயர் சொல்லப்படும். ஏன் அப்படி அந்த வருடத்திற்கு ஆமுல் ஃபீல் அப்படின்னு சொல்லி பேர் சொல்றாங்கன்னா, அது பெரிய சம்பவம், சுருக்கமா சொல்றேன். என்னன்னா, அப்ரஹா அப்படின்னு சொல்லி ஒரு மன்னன். அந்த மன்னன் வந்து காபத்துல்லா வெடிக்கிறதுக்காக யானை படையோட வந்தான். அப்போ வந்து அல்லாஹ் தாலா வந்து அபாபின்னு சொல்லி பறவை அமைச்சிருந்தான். அந்த பறவை வந்து தன்னோட இரு கால்கள்லையும் தன்னோட வாய்கள்லையும் பல் எடுத்து கற்கள் எடுத்துட்டு வந்து போட்டுச்சு. அந்த கல் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா ஒரு புல்லட் மாதிரி இருந்துச்சு. அது நேரா வந்து அந்த யானையோட மொத்தத்தையும் அழிச்சிருச்சு. ஆனா அல்லாஹ் தாலா காபத்துல்லா காப்பாத்தினான். ஆனா அல்லாஹ் தாலா வந்து பின்னாடி குர்ஆன்ல சொல்லும் போது அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படையோடு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி முன்னாடி உட்காந்துருந்த மாதிரி யாரு இப்ப வந்து யாராவது நம்ம பக்கத்துல உட்காந்துருந்தோம்னா ஒரு செயல் நடக்குது, அப்போ வந்து நம்ம யாராவது நம்ம பக்கத்துல உட்காந்து பார்த்துட்டு இருந்தாதான் இந்த மாதிரி நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றோம். நீங்க பாத்தீங்க தானே இதை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அவர் இல்லவே இல்லை, அவர்கிட்ட போய் நீங்க இதை பாத்தீங்க தானே அப்படின்னு சொன்னாக்கா ஒரு நியாயமே இல்லை. ஆனா அல்லாஹ் தஆலா இவன் சொல்றானே அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயோட வயிற்றிலிருந்து கூட தனக்கு வெளியில் பார்த்துருக்காங்க என்பது இது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அது மட்டும் இல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சம்பவத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்து சுமார் 50 நாள் கழிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறாங்க. அவங்க பிறக்கிறத பத்தி மௌலூத் ஷரீஃப்ல சொல்லப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கும் பொழுது அவங்க ஆமீனா அம்மையாருக்கு பிரசவ வலி ரொம்ப, மற்ற தாய்மார்கள்லாம் எவ்வளவு ஒரு துடி துடிச்சு போய் ஒரு சக்கராத்து மாதிரி வந்து அதுக்கப்புறம் புள்ள பிறக்கிறாங்க. இப்போ நாமளே அவர் தாய்மார்கிட்ட கேட்டால் தெரியும் புள்ள பிறக்கும் போது எப்படி இருந்துச்சுட்டு, நம்ம தாய்மார்கிட்ட கேட்டாலே தெரியும் அவ்வளவு கஷ்டப்பட்டு புள்ள பிறப்பாங்க. ஆனா ஆமீனா அம்மையார் அவங்க புள்ள பிறக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன மயக்கம் மாதிரி ஏற்படுது. உடனே வந்து அவங்களை சுத்தி ஒரு ஒளி வருது. மௌலூத் ஷெரீஃப் சொல்றாங்க, அவங்களை சுத்தி ஒரு ஒளி வருது. அதுக்கப்புறம் சொர்க்கத்துல ஹூர் பெண்கள்லாம் வராங்க. அதோட ஆமீனா அம்மையார் அவங்களுக்கு மயக்கு போட்டுறாங்க. அப்புறமேட்டுக்கு ஆமீனா அம்மையார் எந்திரிச்சு பாக்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹத்னா செய்த வண்ணம், சஜிதாவில சுருமா இட்ட வண்ணம், கைமா வானத்தை நோக்கி நீக்கி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் தஆலா தான் ஒரே இறைவன் அப்படின்ற சொல்ற மாதிரி அந்த அவங்க கலிமா வரல வந்து வானத்தை நோக்கி வச்சு படுத்திருந்தாங்க. அப்போ ஆமீனா அம்மையார் வந்து எந்திரிச்சு பாக்குறாங்க. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாயில என்னமோ முணுமுணுகிட்டே இருக்காங்க. அப்போ ஆமீனா அம்மையார் தன்னோட காதை வச்சு கேட்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை உம்மத்தி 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 என்பதாக பிறக்கும் பொழுதிலிருந்தே நம்மளுடைய நினைவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. ஒரு குழந்தை பருவத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மை பற்றி தான் கவனத்தை வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கும் பொழுது காபாவை சுற்றி இருந்த 360 சிலைகள் தலை குப்புற விழுந்தது என்பதாகவும், கைசர் கிஸ்ராவுடைய அந்த சிம்மாசனங்கள் தலை கவிழ்ந்து விழுந்தது என்பதாகவும், பல காலங்களா ஓடிட்டு இருந்த நதி வற்றி போனதாகவும், மஜூசிகள் நெருப்பு வணங்கிகள் பத்தி வச்சிருந்த நெருப்பு கொண்டு வந்து அணைஞ்சது என்பதாகவும் ஒரு குறிப்பில் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தந்தை இல்லாம அனாதையா தான் பிறகுறாங்க. அப்துல்லா, இவங்க தந்தை பேர் அப்துல்லா. இவங்க வந்து ஒரு வேலை விஷயமா ஷாமுக்கு போறாங்க, ஒரு வியாபார விஷயமா. ஷாம்ல இருந்து திரும்பி மதீனாக்கு வந்துதான் மக்காக்கு வரணும். அப்ப மதீனாக்கு வர சமயத்துல வந்து மதீனால தன்னுடைய உறவினர்களை பார்த்துட்டு அங்கேயே இருக்கிறாங்க ஒரு 2 நாள். அப்ப வந்து அவங்க உடம்பு சரியில்லாம போய் அங்கேயே வஃபாத் ஆயிடுறாங்க, அங்கேயே நல்லடக்கம் செய்யப்படுது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுது தந்தை இல்லாத ஒரு அனாதையா தான் பிறக்கிறாங்க. அது மட்டும் வந்து அந்த காலத்துல ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்னன்னா வந்து இந்த கிராமப்புற மக்கள் வந்து நகரத்துல வந்து அவங்க குழந்தைய வாங்கிட்டு போய் ஒரு காசுக்கு ஒரு தொகைக்கு வந்து அவங்க குழந்தைகளை வாங்கிட்டு போய் கிராமத்துல வச்சு வளர்ப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னாக்க, கிராமத்துல வந்து ஒரு நல்ல காற்று கிடைக்கும், நல்ல ஒரு சுத்தமான காற்று கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கிராமத்துல வந்து தூய அரபி பேசுவாங்க. இப்ப வந்து எப்படி தமிழ்ல வந்து கலப்பணம் கலந்த தமிழ், தூய தமிழ் சொல்லி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அந்த காலத்துல வந்து கிராமத்துல தூய அரபி பேசுவாங்க. அதனால வந்து கிராமப்புறத்துலதான் வந்து நகரப்புற மக்கள் வந்து குழந்தையை கொடுத்து இவ்வளவு பட்ஜெட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சுடுவாங்க. ஆனா அந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு யாருமே வந்து வாங்கலை. ஏன்னா வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனாதை தானே, காசு கொடுக்க யாருமே இல்லை. அந்த சமயத்துல வந்து லாஸ்டா ஹலிமா அம்மையார் வராங்க. ஹலிமா அம்மையார்னு சொல்லி இவங்க தான் வளர்ப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. இவங்க வராங்க லாஸ்டா மக்காக்கு. அப்ப பார்த்தா எல்லா வீட்லயும் போய் கேட்கறாங்க, எந்த வீட்லயும் குழந்தை எல்லாத்தையும் அவங்க கொடுத்து அனுப்பிச்சுட்டோம் அனுப்பிச்சுட்டு சொல்றாங்க. லாஸ்டா ஆமினா அம்மையார் அவங்க வீட்டுக்கு போய் கதவு தட்டுறாங்க. ஆமினா அம்மையார் கதவு திறக்கிறாங்க. அப்ப ஹலீமா அம்மையார் சொல்றாங்க, இந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது குழந்தை இருந்தா கொடுங்க, நான் வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஆமினா அம்மையார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து நீங்க தந்தை இல்லாதவங்க, ஆனா காசு வந்து உங்களால தர முடியாது அந்த மாதிரி ஆமினா அம்மையார் சொல்றாங்க. அப்ப ஹலீமா அம்மையார் சரி வந்தது வந்துட்டோம், சரி எதுக்கு சும்மா ஒரு கையை வெறும் கையோட போக வேணாம்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்குறாங்க. ஆனா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி அப்ப தெரியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிட்டு கொஞ்சம் கொண்டு போய் தன்னோட கோவேரி கழுதையில வைக்கிறாங்க. அந்த கோவேரி கழுதை எப்படிப்பட்ட ஒரு கழுதை, ரொம்ப ஒரு ஸ்லோவா போனது, ஒரு வயசு கொஞ்சம் வயசான கழுதை, அது ரொம்ப ஸ்லோவா தான் போகும். அந்த கழுதை அவங்க வந்து அந்த குழந்தைய கொண்டு போய் அந்த கழுதையில வச்சு அவங்க அந்த கழுதை மேல ஏறி உட்காந்து அப்படி ஒரு அடி அடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி போனவங்க எல்லாத்தையும் தாண்டிட்டு அந்த கோவேரி கழுதை ஃபர்ஸ்ட் போய் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துச்சான். அவ்வளவு ஸ்பீடா அந்த கோவேரி கழுதை போச்சான். அவங்க எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தூக்கிட்டு அந்த வீட்டுக்கு ஹலிமா போறாங்க. அது சுத்தி உள்ள எல்லா இடங்களும் அப்படியே பசுமையா ஆயிருச்சு. செடி கொடிகள்லாம் ஸ்பீடா வளர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க இல்லாம குட்டி போடாத மாமா, அந்த குட்டி போடாத ஒட்டகங்கள், ஆடு மாடுகள்லாம் குட்டி போட ஆரம்பிச்சிருச்சு. இது பால் தராத ஆடு மாடுகள்லாம் கூட பால் தர ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி பல அதிசயங்கள் நடந்துச்சு. வீட்டுல பறக்கத்து செல்வ செழிப்பு அதிகமாச்சு. அது மட்டும் இல்லாம ஹலீமா அம்மையார் அவங்க பால் கொடுக்கறதுக்காக யாரு சல்லல்லாஹு தன்னோட மடியில வைக்கிறாங்க. அப்போ வந்து சல்லல்லாஹு அவங்க வாய் வந்து அந்த மடியில அந்த வாயை வைக்கிறாங்க அந்த மடியில. உடனே அவங்களுக்கு ரொம்ப அதிகமா பால் சுரக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம சல்லல்லாஹு அவங்க சின்ன வயசுல வந்து எப்பவுமே வந்து ஹலீமா அம்மையாருக்கு அவங்களுக்கு அப்போ ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அதனால வந்து சல்லல்லாஹு அவங்க வந்து எப்பவுமே ஆமீனா அம்மையாருடைய ஒரு மடியில இருந்து பால் குடிப்பாங்க, மற்றொரு மடியில பால் கொடுத்தா வேணாம்னு சொல்லிடுவாங்க, இது குடிக்க மாட்டாங்க சல்லல்லாஹு அவங்க. அப்ப தன்னுடைய அந்த தம்பிக்காக விட்டுருவாங்க. அப்போ சல்லல்லாஹு அவங்க சின்ன வயசுலயே வந்து ஒரு விட்டு கொடுக்குற பழக்கம் குழந்தையிலிருந்து சல்லல்லாஹு குழந்தை பருவத்திலே இருந்திருக்கு. அப்புறம் நம்ம சல்லல்லாஹு அவங்களாம் 2 வருஷம் ஹலீமா அம்மையார் வச்சு வளர்க்குறாங்க. 2 வருஷம் வளர்த்துட்டு, பொதுவாக 2 வருஷம் வந்து வளர்க்கணும். அப்போ 2 வருஷம் வளர்த்து அந்த ஹலீமா அம்மையார் கூட்டு போய் அந்த ஆமீனா அம்மையார் கிட்ட குழந்தைய கொடுக்குறாங்க. அப்போ ஆமீனா அம்மையார் வந்து குழந்தைய வாங்கிக்கிறாங்க. அப்போ ஹலீமா அம்மையார் எனக்கு இன்னும் கொஞ்சம் நாள் நானே வச்சுக்கிறேன் ப்ளீஸ் ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறாங்க. இப்படி ஒரு பாக்கியம் மிக்க ஒரு குழந்தைய ஒரு கொடுத்துட்டு அனுப்பிச்சு விடுறதுனா ஒரு கஷ்டமா தான் இருக்கும். அதனால வந்து ஹலீமா அம்மையார் திருப்பி கேட்குறாங்க, நான் இன்னும் கொஞ்ச நாள் வச்சு வளர்த்துட்டு தரேன் அப்படின்னு சொல்லி. சரி சொல்லி ஆமீனா அம்மையார் திருப்பி கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து ஹலீமா அம்மையார் அந்த சல்லல்லாஹு வாங்கிட்டு திருப்பி அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. அவங்க ஊர்ல வந்து திருப்பி அவங்க 4 வருஷம் வரைக்கும் ஆமினா ஹலீமா அம்மையார் அவங்க கிட்டே வளர்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 4 வருஷம் அப்போ வந்து ஒருத்தர் விளையாடிட்டு இருக்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க நெஞ்சை ரெண்டாக பிளந்து அதை சம்சம் தண்ணீராக கழுவி, சம்சம் தண்ணீரால் கழுவி அது திருப்பி அந்த நெஞ்சை வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. இதை வந்து ஒரு 2-3 பேர் பார்த்துட்டு போய் ஹலீமா அம்மையார்கிட்ட போய் சொல்றாங்க. உடனே ஹலீமா அம்மையார் என்னமோ ஆயிடுச்சுன்னு சொல்லி பயந்து போய் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி எடுத்துட்டு போய் ஆமீனா அம்மையார்கிட்டே கொடுத்துடுறாங்க. ஆமீனா அம்மையார் சரி வாங்கி தாங்களே வளர்க்குறாங்க. அவன் இல்லாம சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமீனா அம்மையாருக்கு மிக அதிகமாக ஹித்மத் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவன் இல்லாம அந்த வயசுலேயே கூட ஏதோ ஒரு ஏழைகளை பார்த்தா தங்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் இருந்தாலும் எடுத்துட்டு போய் கொடுத்துருவாங்க அந்த ஏழைகள் கிட்ட. அந்த மாதிரி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குழந்தை பருவத்திலேயே இருந்திருக்காங்க. அவன் இல்லாம யாரு ஆமீனா அம்மையார் அவங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட 6 வயசுல வந்து தன்னோட மதீனாலதான் வந்து ஆமீனா அம்மையார் அவங்க குடும்பம் இருக்கு. அதனால வந்து அவங்க ஒரே ஒரு ரெகுலர் போய் பார்த்துட்டு அப்படியே அவங்க கணவர் அப்துல்லா அவருடைய மரண இடத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆமீனா அம்மா அவங்க நினைச்சிட்டு தன்னுடைய மகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூப்பிட்டுக்கிட்டு தன்னுடைய அடிமை உம்மு ஐமன் அவங்களையும் கூப்பிட்டுட்டு மதீனாக்கு போறாங்க. மதீனாக்கு போய் அங்க வந்து அப்துல்லா போய் உறவினர்களை பார்த்துட்டு அப்துல்லா அவங்க கபரிஸ்தானை ஜியாரத் செஞ்சுட்டு வர வழியில அபுவா என்ற இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்துல் முத்தலிஃப் அவங்க பாட்டனார்கிட்ட வளர்றாங்க. அப்துல் முத்தலிஃப் பாட்டனார் 8 வயசு வஃபாத் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபு தாலிப் அவங்க கிட்ட வந்து தன்னுடைய 8 வயசுல இருந்து வளர ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அபு தாலிப் அவங்க தன்னுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 12 வயசு அப்போ அபு தாலிப் ஷாமுக்கு கொஞ்சம் வியாபாரம் செய்ய கூட்டு போகும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூட்டு போறாங்க. அந்த இடத்துல புஹைரா அப்படின்னு சொல்லி ஒரு யூத ஃபாதர் அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி அவர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அந்த மேகம் கொடை பிடிக்குதல், இது போல அவங்களுக்கு நிழல் இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு இவன் கண்டிப்பா நபி தான் என்பதாக முன்னறிவிப்பு செய்றாங்க. அவன் இல்லாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன வயசுல மிகவும் அதிகமா எல்லா விஷயத்திலும் அபூ தாலிப் அவங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஹிதமத் செய்வாங்க. அவன் அவங்க எப்பவுமே மற்ற சிறுவர்கள் மாதிரி எப்ப பார்த்தாலும் விளையாடிட்டு தான் இருக்க மாட்டாங்க. அதாவது தான் ஓரமா இருந்துட்டு ஏதோ ஒரு இது சிந்திச்சுட்டு தான் இருப்பாங்க. அவன் இல்லாம தான் வீட்டுல ஏதோ ஒரு காய்கறி வாங்கிட்டு வர சொன்னாக்கா பக்கத்து வீட்டுக்காரங்களும் போய் ஏதோ கதவை தட்டி ஏதோ உங்களுக்கு ஏதோ வேணுமான்னு சொல்லி கேட்டு போய் வாங்கிட்டு வருவாங்க. இன்றைய காலத்துல நாம அந்த மாதிரி செய்யறது இல்லை. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன வயசுலேயே மிக அழகான குணங்கள் எல்லாத்தையும் கொண்டவர்களாக இருந்தாங்க. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குழந்தை பருவத்தில் எப்படி இருந்தார்களோ அதில் ஒரு சொட்டாவது நமக்கு அந்த சொட்டாவது பேணி நாம் நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.